ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடுகு கீரை வச்சு ஒரு ஹெல்த்தியான சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அந்த கடுகு கீரை வந்து நான் வந்து வீட்டிலே விளைய வச்சு மைக்ரோ கிரீன்ஸ் மாதிரி செஞ்சு அதில் வந்து நான் சப்பாத்தி செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் கொஞ்சமாக மணல் வந்து கலவை மண் எடுத்துக்கிட்டேன், செம்மண் கலந்தது. அதை வந்து நல்லா பொல பொலன்னு வச்சுட்டு இப்போ வந்து நான் அந்த கடுகு எடுத்து அதை தூவிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு லேயர் அப்படியே தூவி விட்டுட்டு அப்படியே பரவலாக தூவி விடணும். நெருக்கமாக வேணால் கொச்ச கொச்சன்னு ஆகிடும். அப்படியே தூவி விட்டுட்டு மேலே வந்து கொஞ்சம் பொல பொலன்னு கொஞ்சம் மண் எடுத்து நான் இப்போ தூவி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே லைட்டாக ரொம்ப போட்டு அமுக்காமல் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். லைட்டாக அப்படியே தூவி விடணும் அதில். இப்போ தூவி விட்டுட்டு தண்ணி வந்து டைரெக்டாக அப்படியே ஊற்றாமல் இந்த மாதிரி பாட்டிலில் நான் ஓட்டை போட்டிருக்கேன். இந்த மாதிரி இருந்தாலும் ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி இருந்தாலும் நீங்கள் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா கீரை, அதாவது கடுகு வந்து எங்கே பார்த்தாலும் ஓடாமல் ஒரே இடமா அப்படி அப்படியே இருக்கும். இப்போ அதை மாதிரி ஊற வச்சுட்டு நான் வந்து ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ ரெண்டு நாள் சென்று பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம திறந்து லைட்டாக தண்ணி தெளித்து விடணும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் கழித்து இப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து நான் திரும்பவும் மூடி வச்சுறேன். நிழலில் தான் வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அஞ்சு நாள் கழித்து இந்த கீரை எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி வளைஞ்சிருக்கு, நல்லா சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. இதை வந்து எடுத்து நான் இப்போ கட் பண்ணிவிட்டு இப்போ நான் அலசிட்டு இதை வந்து சப்பாத்திக்கு யூஸ் பண்ண போகிறேன். இந்த கீரையை நம்ம வந்து பச்சையாகவும் கட் பண்ணி சாலடில் போட்டுக்கலாம், காய்கறி சாலடில் போட்டுக்கலாம், ச அரைச்சி மாவுலையும் ஊற்றி தோசையாக சுட்டு சாப்பிடலாம். இப்போ நான் இதை வந்து சப்பாத்தியாக சுட்டு சா காமிக்க போகிறேன். இது ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கணும். இதை இதை கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும். இதை வந்து நான் இப்போ கட் பண்ண போகிறேன். நான் ஒரு கையால் வீடியோ எடுத்துக்கிட்டே பண்ணுறதுனால இதை இப்படியே கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ சின்ன சின்னதாக பொடுசாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம நைஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ கோதுமை மாவை அந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நம்ம கரம் மசாலாவும் கொஞ்சோண்டு போட போகிறோம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கிறேன். அந்த டேஸ்ட் கொடுக்குங்கிறதுக்காக வாசமாகவும் இருக்கும். இஞ்சி பூண்டு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், நான் போடலை. இப்போ வந்து அந்த கடுகு கீரை போட்டுக்க போகிறேன். இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து முள்ளங்கி வாசம் தான் அடிக்கும், வேறு எதுவுமே இருக்காது. இதில் ஸ்மெல்லு வேறு எப்படியுமே இருக்காது. முள்ளங்கி இது சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் அந்த வாசம். இப்போ பாருங்கள், நான் வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு அப்புறமா தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு நம்ம கீரை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறமா தான் நம்ம தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்க போகிறோம். இல்லைனா ஒரே பக்கமாக போயிடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு இப்போ நான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ சப்பாத்தி வந்து நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் லூஸாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு எடுத்தோம்னாக்கா நம்ம சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுறேன். அப்போ தான் மாவு வந்து உங்களுக்கு விரிசல் இல்லாமல் ஒரு மாதிரி சப்பாத்தி போடுறதுக்கு நல்லா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடறேன். இந்த அளவில் இருக்கணும் பதம். இப்போ பாருங்கள், மூடி வச்சுட்டேன். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து அதை உருண்டையாக போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எனக்கு அஞ்சு உருண்டை வந்திருக்கு இந்த ஒரு கப் மாவுக்கு. இப்போ பாருங்கள், நான் சப்பாத்தி தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப சப்பாத்தி போடுறதுக்கு நம்மளுக்கு சாஃப்டாகவும் இருக்குது மாவு, நல்லா ஈஸியாகவும் இருக்குது போட்டு எடுக்கிறதுக்கு. பாருங்கள், நான் ஒரு கையால் வீடியோ போட்டுக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டே போடுறேன். அதனால் ஒரு கையால் அப்படி போட்டுட்ருக்கேன். நல்லா சூப்பராக வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டேன். இந்த அளவு திக்னஸ் இருக்குது. இப்போ இப்போ வந்து தோசை தவாவில் போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. தவா நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அது இது வந்து சப்பாத்தி எப்பயுமே நம்ம பார்த்தோம்னா நல்லா ஹீட்டில் இருந்தால் தான் சப்பாத்தி வந்து நல்லா ஹார்டாகாமல் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதுக்காக இப்படி போட்டு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்புறமா தான் நான் எண்ணெய் ஊற்ற போகிறேன். நெய் ஊற்ற போகிறேன் இன்றைக்கி. நெய் கொஞ்சமாக அதில் ஊற்றிட்டு போட்டு பெரட்டி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள் சப்பாத்தி, எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. ரெண்டு பக்கமும் நான் நெய் ஊற்றிட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும் சப்பாத்தி. லைட் ப்ரௌனாக செவந்திருக்கு பாருங்கள். ரொம்ப வந்து ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், சப்பாத்தி வந்து இப்படி ஒரே மாதிரி போடாமல் அப்படியே பரட்டி பரட்டி விட்டுட்டே இருந்தோம்னா தான் நல்ல தோசை தோசைக்கல் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஃப்ளேம் வந்து நல்லா ஹையில் இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன். எவ்வளோ அருமையாக கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக இருக்குது பாருங்கள் சப்பாத்தி. பாருங்கள், இதேமாரியே நான் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், அடுத்ததையும் போட்டுட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், சூப்பரான சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இதை குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் ரெஸ் கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸு கூட செஞ்சு கொடுக்கலாம். நைட்டு டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் எது வேணாலும் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். ட்ராவலுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.